ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமை காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வர்றது மனித பண்புகள், அதற்கு ஏற்ற மலச்சிக்கலுக்கும் அதற்கு என்ன ஒரு தொடர்பு இருக்குது. அப்போ நம்ம உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறினா தான் நம்ம முழுமையான ஒரு ஆரோக்கியத்தை பெற முடியும். எந்த ஒரு சித்த வைத்தியமாக இருந்தாலும் சரி, ஆயுர்வேதமாக இருந்தாலும் சரி, யோக முறையாக இருந்தாலும் சரி, மனிதனுடைய உடலில் கழிவுகள் காலை மாலை இருவேளையும் சரியாக வெளியேறணும். இதில் நிறைய நபர்களுக்கு சாப்பிட்டவுடன் கழிவுகள் வெளியே போகக்கூடிய நிலை ஏற்படும். சில நபர்களுக்கு கழிவுகள் வெளியே போகாமல் ஒரு நாள் இரண்டு நாள் அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். இதற்கு எல்லாமே காரணம் நாம் எடுக்கக்கூடிய உணவு முறை, நமது வாழ்க்கை முறை, நம்ம மனதில் எழுகின்ற பண்புகள். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சோம்பல். இந்த சோம்பல் அதிகமாக சோம்பலாக இருக்கின்றவர்களுக்கு மலச்சிக்கல் ஏற்படும். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு மோஷன் போகணுங்கிற ஒரு எண்ணம் வந்தால் கூட அவர்கள் எழுந்து உடனே அந்த உடல் மொழியை அக்செப்ட் பண்ணாமல் சோம்பலாக இருப்பாங்க. அப்போ எப்பொழுது நமக்கு உடல் மொழியை நாம் கரெக்டாக புரிந்து கழிவுகள் வெளியே போகணும்னு நினைக்கும் பொழுது கரெக்டாக வெளியே போயிடணும். அந்த நேரத்தில் ஒரு சோம்பல் ஒரு தடையாக இருக்கக்கூடாது. அப்புறம் பார்த்து கொள்ளலாம், அப்புறம் பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு நம்ம பண்ணுற பாருங்க, அந்த மாதிரி இருக்கவே கூடாது. மிக விழிப்புணர்வோடு நம்ம உடலை நன்றாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப விழிப்போடு இருக்கணும். உடல் மொழி என்ன சொல்லுது? பசி அப்படின்னா பசி ஏற்படும் பொழுது சாப்பிடணும். தூக்கம் வருதா தூக்கம் வரும்பொழுது தூங்க போயிடணும். அதே மாதிரி உடலில் கழிவுகள் வெளியே போகணும்னு நினைக்கும் பொழுது கரெக்டாக அந்த வெளியே வரக்கூடிய சிம்டம் வரும்பொழுதே நம்ம சோம்பல் இல்லாமல் எங்கிருந்தாலும் உடனே அந்த கழிவுகளை வெளியேற்ற நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு நாள் பரவாயில்ல, இரு நாள் பரவாயில்ல, இது அப்படியே என்ன ஆகும், ஹேபிட்டாக மாறிவிடுகின்றது, ஒரு பண்பாகவே மாறிவிடுகின்றது. அப்படி மாறும் பொழுது நமக்கு மலச்சிக்கல் ஏற்படும், பல வகையான பிரச்சனைகள் ஏற்படும். இந்த சோம்பல் இதற்கு மட்டுமல்ல, வாழ்க்கையில் வெற்றிக்கு தடையாக இருப்பது சோம்பல். அப்போ நீங்கள் இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம், சோம்பலை நீக்கக்கூடிய பயிற்சிகள் பார்க்க போகிறோம். இந்த இன்றைக்கு நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய பயிற்சிகள் எல்லாமே சுறுசுறுப்பையும் உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடியது. அப்போ உடம்புல கழிவுகளும் சரியாக வெளியேறும், வாழ்க்கையில் வெற்றியும் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பிராணமுத்திரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மற்ற இரு விரல்கள் தரை நோக்கி இருக்கட்டும். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது நமது உடல் முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைக்கும்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை ஆதி முத்திரை. கட்டவரில் வச்சுக்கோங்க, 4 வரலும் அடிச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இந்த மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. Then normal breathing. காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. பிராண முத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மேயத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதிமுத்திரை கட்டவரில் வச்சுக்கோங்க, 4 வரலும் அடிச்சுக்கோங்க. காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. Then normal breathing. Relax பண்ணிக்கோங்க. பிரம்மா முத்திரை 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. Then normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பிராண முத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மேத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுது நல்ல சுறுசுறுப்பும் உற்சாகமும் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆதிமுத்திரை கடவுளை வச்சுக்கோங்க. 4 விரலும் மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. Then normal breathing. காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். சுறுசுறுப்பாகவும் உற்சாகமும் இருப்பதாக எண்ணுங்கள். சோம்பல் நம்மை விட்டு இந்த முத்திரையின் மூலமாக விலகுவதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிட்றதுக்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்துக்கு வந்துருங்க. நவாசனம் பண்ண போகிறாங்க. பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்திட்டே கை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள், தலை ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 5 second normal breathing. 2 கை தலைக்கு பின்னாடி கொண்டு வந்துக்கோங்க. மெதுவாக மூச்சு உள்ளெழுத்திட்டே கை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள். பேலன்ஸ் கால் பிடிச்சிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 5 second normal breathing. இப்போ பறவை ஆசனம் பண்ண போகிறாங்க. இது அப்படி குப்புறப்படுத்து செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. 2 கால் சேர்த்து வச்சுக்கோங்க. 2 கை முன்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக கை ரைஸ் பண்ணுங்கள், கால் ரைஸ் பண்ணுங்கள், தலை ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அப்படி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். சுகாசனத்தில் பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள்.
சோம்பல் நம்மை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆதி முத்திரை கட்டவரில் வச்சுக்கோங்க. 4 விரல் மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிரம்மா முத்திரை ஒரு 3 முறை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்கள் இன்றைக்கு பார்த்த பயிற்சிகளை இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. முதல்ல நம்ம உடம்புல சோம்பல் நீங்கிறோம், சுறுசுறுப்பு கிடைக்கும், உற்சாகம் கிடைக்கும். அப்போ அந்த சோம்பல் நீங்கும் பொழுது நமக்கு மலச்சிக்கல் அப்படிங்கிற பிரச்சனைக்கும் ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.